பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாள்ல சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களோடு தினமும் பேசுகிறார்ல, அவரோடு நடக்கிறீங்களா? எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லை? நம்ம இயேசுடிக்க ஊழிய ஆரம்ப காலத்திலேருந்து ஆண்டவர் செய்து கொண்டு வந்த பல காரியங்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே வருகிறோம்ல. இந்த இடம் இப்போ பார்க்குறீங்களா, தோட்டமாக இருக்குதே அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த இடத்துல தான் சில வருஷங்களுக்கு முன்னால் வரைக்கும் திறப்பின் வாசல் ஜெபம் நடைபெற்றது. தேவனுடைய கூடாரத்தை ஆண்டவர் கட்டி கொடுக்கறதுக்கு முன்னால இந்த இடத்துல பந்தல் அமைச்சு திறப்பின் வாசல் ஜெபம் நடத்தணும்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த இடம் தான் அது. இப்போ அந்த இடத்துல நல்ல ஒரு தோட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். நல்ல பலன் தரக்கூடிய கனி விருட்சங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப ரம்மியமாக இருக்கும். இந்த பகுதியில தான் ஒரு வாலிபர்கள் எழுப்புதலுக்காக உருவாக்கப்படுகிற வாலிபர்கள் தங்குவதற்கான ஒரு ஹாஸ்டல் இங்கே தான் உருவாக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அவங்க இந்த இடத்துல எல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க. பார்த்தீங்களா, இது கண்ணீர் வடித்த ஒரு இடம். இந்த இடத்துல அநேக ஜனங்கள் ஆண்டவரிடத்துல கண்ணீர் வடித்த ஒரு இடம் இது. அது மாத்திரம் இல்லை, என்னுடைய கண்ணீர் பல சமயங்களில் சிந்தப்பட்ட ஒரு இடம் இது. அந்த நாட்களை நான் தனி ஜெபத்துக்கு அதிகாலையில் இந்த இடத்துல வந்து நான் ஜெபிக்கும் பொழுது என்னுடைய கண்ணீர் இந்த இடத்துல விழுந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நின்று கொண்டு உங்களோடு நான் பேசுகிறேன். அந்த கண்ணீருக்கெல்லாம் இப்ப ஆண்டவர் பதில் தந்திருக்கிறார். அதை அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். அந்த கண்ணீரின் பலனை இப்பொழுது ஊழியத்தில் அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். நீங்க கூட கண்ணீர் வடிச்சிருக்கிறீங்களா? உங்க வீட்டுல ஜெப அறையில, உங்களுடைய படுக்கையில கண்ணீர் வடிச்சிருக்கிறீங்களா? அழுது இருக்கிறீங்களா? நான் என்ன செய்யறது ஆண்டவரே? நீ ஆண்டவரிடத்துல சும்மா அழுவதல்ல, ஆண்டவரிடத்துல கண்ணீர் வடிக்கணும். அன்னாள் பாருங்களேன், சாப்பிடாம அழுது கொண்டே இருப்பா, படுக்கை நினைச்சுக்கிட்டு இருந்தா ஒரு பிரயோஜனம் இல்லை. என்றைக்கு அவள் தேவ சமூகத்துல வந்து கண்ணீர் வடித்தாளோ உடனே ஆண்டவர் அற்புதம் செய்து விட்டார். நீங்க சும்மா வேஸ்டா அழுது கண்ணீரை வீணாக்காதங்க. ஆண்டவருடைய பாதபடியில கண்ணீர் சிந்துங்க, அதுக்குடைய பலனை நீங்க பார்ப்பீங்க. அதை நாங்கள் இன்னைக்கு ஊழியத்திலே பார்த்து கொண்டு இருக்கிறோம். சரி, இன்னைக்கு ஆண்டவர் என்ன எனக்கு வார்த்தை சொல்லுகிறார் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், இனிமேலும் நான் உன்னை ஏந்துவேன், நான் சுமப்பேன், உன்னை தப்புவிப்பேன். இதுவரைக்கும் உன்னை நான் நடத்திட்டு வந்திருக்கிறேன், இதுவரைக்கும் உன்னை பாதுகாத்து நடத்தி தாங்கி வந்திருக்கிறேன். இனிமேல் அதை குறித்த ஒரு பயம் உனக்கு இருக்குல்ல. பொருளாதாரத்துல பாதிப்பு வருது, கடைசி கால ஆபத்தெல்லாம் வருது, பூமி அதிர்ச்சின்றாங்க, கொள்ளை நோயின்றாங்க, பஞ்சன்றாங்க, நிறைய காரிய செய்தி கேள்விப்படுறோம்ல. இனி அப்படிதான் இருக்கும் கடைசி காலம். இயேசு சொன்ன அடையாளங்கள் தீவிரமாய் நடக்கிறது, ஆண்டவருடைய வருகை சமீபித்து விட்டது, அப்படிதான் இருக்கும். ஆனா இந்த சூழ்நிலையில எப்படி வாழ போறோன்ற பயம் வருதா?
ஆண்டவர் சொல்றாரு, இது வரைக்கும் உன்னை பாதுகாத்து நடத்தினால இனிமேலும் அந்த உன்னை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன். மூணு காரியம் சொல்றாரு. ஏந்துறாரு. ஒரு குழந்தைய தாய் ஏந்து, தகப்பன் பொதுவாக குழந்தைய ஏந்துவான், கையில் அப்படி ஏந்துவாங்கல்ல, அது ஏந்துவது, கையில ஏந்தி கொள்வார். ஆண்டவர் சொல்றார், உன்னை நான் ஏந்தி கொள்ளுவேன். ரெண்டாவது சுமப்பேன். சுமப்பது தாய் வந்து இடுப்பில் வச்சு குழந்தை சுமப்பாங்க, தகப்பன் வந்து தோளில் வச்சு குழந்தை சுமப்பாங்க. பார்த்துறீங்களா, பையனை கொஞ்சம் வளர்ந்துட்டா தோள் மேலே உட்கார வச்சு சுமப்பாங்க, பாரு பையலாத்தின்னு சொல்லி. தாய் இடுப்பில் வச்சு சுமப்பாங்க. தாய் சுமக்கிறதுக்கும் தகப்பன் சுமக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பக்கம் தாய், ஒரு பக்கம் தகப்பன், ரெண்டு விதத்தில் அவர் நம்மை சுமந்து நம்மை நடத்துவார். சுமப்பேன்னு சொல்றார்ல, உங்களுக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டா தகப்பனால சும்மா இருக்க முடியாது, எடுத்து தோளில் வைத்து கொள்ளுவான். நடக்கும்போது கால் வலிக்குன்னு தாய் முகத்தை பார்த்தா தூக்கி இடுப்பில் வைத்து கொள்ளுவாங்க. சுமக்கிற ஒரு நல்ல அன்பு தாய் தகப்பனுக்கு உண்டு. அவங்க தான் உங்களை சுமக்க முடியும். அதே மாதிரி தான் இயேசுவும் உங்களுக்கு ஒரு பக்கம் தாய் ஒரு பக்கம் தகப்பனா இருந்த நான் சுமப்பேன் உன்னை, நான் சுமப்பேன், எதுக்கு பயப்படுற, நீ இதுக்கெல்லாம் கலங்காத, நான் உன்னை சுமப்பேன், அது மாத்திரம் உன்னை தப்புவிப்பேன். எந்த விதமான ஆபத்து வரட்டும், என்ன பொருளாதார பிரச்சனை வரட்டும், பஞ்சம் வரட்டும், கொள்ள நோய் வரட்டும், பூமி எதிர்ச்சி வரட்டும், கடல் கொந்தளிக்கட்டும், நான் உன்னை தப்புவிப்பேன். என்ன நான் தானே உனக்கு பொறுப்பு ஆண்டவர் சொல்றார். அதனால இந்த கேள்விப்படுகிற காரியம், வரப்போகிற காரியம், இதெல்லாம் வரத்தான் செய்யும், அதை வந்து மறுக்க முடியாது. ஆனா பயப்படாருங்க. என்னை பாதுகாக்கிற, சுமக்கிற, தாங்கி கொள்ளுகிற ஒரு ஆண்டவர் எனக்கு இருக்கிறார் அப்படின்னு அவருக்குள்ள சந்தோஷமா இருங்க. விசுவாசத்தை அவர் மீது வைத்திருங்க. ஆண்டவரே, நீங்க ஏந்துவீங்க, சுமப்பீங்க, தப்புவிப்பீங்க, நான் விசுவாசிக்கிறேன். கடைசி வரைக்கும் என்னை தப்புவித்து நடத்துவீங்க. எந்த ஆபத்தும் என்னை வந்து சேதப்படுத்த முடியாதுன்னு விசுவாசத்தை அறிக்கையிடுங்க. அற்புதத்தை காண்பீங்க. பிறகு எதுக்கு நீங்க பயப்படணும்? கலங்கக்கூடாது. ஆண்டவரை பார்த்து சொல்றீங்களா, ஆண்டவரே நீங்க இதுவரைக்கும் என்னை ஏந்துனீங்க, சுமந்தீங்க, தப்பு வித்தீங்க, இம்மட்டும் நடத்தினீங்க, இனிமேலும் நான் ஏந்துவேன்னு சொல்லியிருக்கிறீங்க, உங்களுக்கு ஸ்தோத்திரம். என்னை நான் சுமப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க, உங்களுக்கு ஸ்தோத்திரம். தப்பு வைப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க, ஸ்தோத்திரம். நீங்க என்னை ஏந்தி சுமந்து தப்பு வைக்கிற தேவனாய் கூட இருக்கிறீங்க. ஆகவே நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.